ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு டேஸ்டான சிப்பி ஃப்ரை எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அதை நல்லா 3-4 தண்ணி போட்டு நல்லா நீட்டாக கழுவிடுங்க. கழுவி இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு சிப்பியை வேக போட்டுக்கிடுங்க. சிப்பி எப்படி வந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதோட தோடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டாக ஓப்பன் ஆகி அதில் உள்ள இருக்க இறைச்சி வந்து நமக்கு தெரியும். அப்படின்னா அந்த சிப்பி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்படி நல்லா வெந்த பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டு அது நல்லா சூடாக இருக்கும். நல்லா அதை நல்லா ஆற விட்ட பிறகு அதை ரெண்டாட்டு ஓப்பன் பண்ணி அதில் உள்ள இருக்க இறைச்சியை தனியாக எடுத்து வச்சுக்கிடுங்க. ரெண்டாவது அந்த இறைச்சி எடுத்துட்டு அதுக்குள்ளே வந்து ஒரு முடி மாதிரி இருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கு பேக்கில் ஒரு கருப்பு கலரில் வேஸ்ட் இருக்கும், அதையும் எடுத்தீங்கன்னா சிப்பி வந்து நல்லா நீட்டாக க்ளீன் ஆயிடும். இதை நம்ம 2-3 தண்ணி போட்டு நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணிக்கிடுங்க. தண்ணி போட்டு அலசினீங்கன்னா தான் அதுக்கு உள்ளே இருக்க மண் வேஸ்ட்டு எல்லாமே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கிடுங்க. அதுக்கு பிறகு ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி காஞ்ச பிறகு அதுக்கு கூட ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சுக்கிடுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அந்த வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அதுக்கு கூடவே ஒரு தக்காளியையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிடுங்க. அதுக்கு கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் நல்லா நீட்டாக அதில் போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. அதுக்கு பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயின பிறகு நம்ம கழுகி வச்சுருக்க நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த சிப்பியையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. நல்லா கறிவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. ஏற்கனவே சிப்பி வந்து நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் அது வந்து மசாலையெல்லாம் அதில் சிப்பிக்குள்ளாடி பிடிக்கிறது மாதிரி நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கி அந்த சிப்பி வந்து நல்லா ட்ரை ஆன பிறகு லாஸ்ட்டாக பெப்பர், சின்ன வெங்காயமும் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டு இறக்குனீங்கன்னா டேஸ்டியான சிப்பி ஃப்ரை தயாராக இருக்குது. இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. இது சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லா கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.